நீங்கள் கேட்டபடி வீட்டு நுழைவாயிலின் வாஸ்து, அதற்குரிய நேர்மறை சக்திகளை வளர்க்கும் முறைகள், தவிர்க்க வேண்டிய செயல்கள், பரிகாரங்கள் போன்றவை விரிவாகவும் மாற்றப்பட்ட வார்த்தைகளிலும் கொடுக்கப்பட்டுள்ளன. வீட்டு நுழைவாயில் வாஸ்து, நேர்மறை ஆற்றல், பரிகாரங்கள். வீட்டில் எப்போதும் தெய்வீகத் தன்மை நிலைத்திருக்க வேண்டுமென்றால் எதிர்மறை ஆற்றல்கள் வீட்டிற்குள் நுழையாமல் தடுப்பதோடு மட்டுமல்லாமல் நேர்மறை சக்திகளை வரவேற்கவும் நாம் குறிப்பிட்ட விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும். வீட்டின் உள்ளூர் வாசு, நுழைவாயிலின் அமைப்பு, அதன் தூய்மை மற்றும் வாஸ்து சார்ந்த செயல்கள் அனைத்தும் இதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. வீட்டு நுழைவாயிலின் முக்கியத்துவம். நமது வீட்டின் உயிர்மூச்சு என்றே அழைக்கக்கூடிய பகுதி நுழைவாயிலாகும். வீட்டிற்கு வெளியில் இருந்து உள்ளே பிரவேசிக்கும் ஒவ்வொரு நபரும் சக்திகளும் அதிர்வுகளும் இதன் மூலம் நுழைகின்றன. ஆகவே இதை நேர்மறை ஆற்றல் நிறைந்ததாக வைத்துக்கொள்ள வேண்டும். அதற்காக பின்பற்ற வேண்டிய சில முக்கிய நடைமுறைகள். நுழைவாயிலை எப்போதும் தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். வீட்டின் வாசற்படியில் மஞ்சள் பூசி குங்குமம் இடுவது லட்சுமி கடாட்சத்தை பெற உதவும். வாசலில் வாஸ்து பரிகாரங்களாக சில குறிப்பிட்ட பொருட்களை வைத்தால் அதனால் நல்ல சக்திகள் நிலைக்கும். சில தவறான செயல்களை தவிர்ப்பதன் மூலம் வீட்டில் எதிர்மறை ஆற்றல்களை தடுக்கலாம். வீட்டின் வாசலில் செய்ய வேண்டியவை. வாசற்படியில் மஞ்சள், குங்குமம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வாசற்படியை நீரால் சுத்தம் செய்து அதில் மஞ்சள் தடவி குங்குமம் வைக்க வேண்டும். இதனால் வீட்டில் லட்சுமி தேவி நிலை பெற்று செல்வ வளம் பெருகும். நிலைவாசல் கதவின் மீது சின்னங்கள் வரைதல். வாசலில் சுவஸ்தி, திரிசூலம் போன்ற நல்ல அதிர்வுகளை உருவாக்கும் சின்னங்களை வைத்து குங்குமம் அல்லது சந்தனம் கொண்டு வரையலாம். வியாழக்கிழமை மாலையில் வாசலுக்கு குங்கும பொட்டு வைப்பது சிறந்தது. பொருளாதார வளம் பெற பரிகாரம். பொருளாதார பிரச்சனையில் இருப்பவர்கள் ஒரு பருத்தி துணியை மஞ்சளில் நனைத்து அதன் உள்ளே பூஜை செய்யப்பட்ட தேங்காய் மற்றும் சிறிதளவு நாணயங்களை வைத்து முடிச்சு கட்டி வீட்டின் வாசற்படியில் வைக்கலாம். இது பணநிலையை சீர்படுத்தும். கண்திஷ்டி மற்றும் எதிர்மறை சக்திகளை நீக்க வாசலில் படிகாரம் கல்லை கருப்பு நிற கயிற்றில் கட்டி தொங்கவிடலாம். சிவன் கோவிலில் பைரவருக்கு அபிஷேகம் செய்யப்படும் விபூதியை வீட்டின் வாசலில் சிறிதளவு தூவ வேண்டும். மஞ்சள் கிழங்கு மாலை வாசலில் கட்டி வைத்தால் தீய சக்திகள் நுழைய முடியாது. வீட்டின் வாசலில் வைக்கக்கூடிய சிறப்பான பொருட்கள். யானை சிலை அல்லது படம். மரம் அல்லது மண் கொண்டு செய்யப்பட்ட யானை சிலை வீட்டின் வாசலில் இருபுறமும் வைத்தால் நன்மைகள் பெருகும்.
இது குடும்பத்தினரின் நலனுக்கும் வளத்திற்கும் உதவாகும். 7 குதிரை படம். வாசலில் 7 குதிரைகள் ஓடிக்கொண்டிருக்கும் படம் வைக்க வேண்டும். இது செல்வம் மற்றும் தொழில் வளர்ச்சிக்கு உதவும். மற்ற குதிரை படங்களை தவிர்க்கவும். வலம்புரி சங்கு. வாசலில் வலம்புரி சங்கு பதித்தால் வீட்டிற்குள் தீய சக்திகள் நுழையாது. கண்திஷ்டி, அபாயங்கள், நெகட்டிவ் எனர்ஜி அனைத்தும் அகலும். தொழில் முன்னேற்றம், செல்வம், மனநிம்மதி கிடைக்கும். விநாயகர் படம் அல்லது சிலை. வாஸ்து குறைகளை நீக்க விநாயகர் சிலை அல்லது படம் வாசலில் வைக்கலாம். செம்பு கம்பியால் செய்யப்பட்ட ஓம் சின்னம் வாசலில் வைக்கலாம். இது குடும்பத்துக்கு பாதுகாப்பும் நல்வாழ்வும் தரும். வாசலில் தவிர்க்க வேண்டிய செயல்கள். வாசற்படியில் குப்பை சேகரிக்க வேண்டாம். வாசற்படி என்பது செல்வம், நன்மை மற்றும் சமுதாய உறவுகளின் பிரதிபலிப்பாகும். வாசலில் குப்பை சேர்க்கப்பட்டால் வீட்டில் நிம்மதி குறையும். கண்கெட்ட இடங்களில் வாசல் அமைக்க வேண்டாம். வாஸ்துப்படி வாசல் அமைப்பதில் ஒரு முக்கியமான அம்சம் முன்பகுதியில் திறந்து இருக்க வேண்டும். வாசல் நேராக தோட்டம் அல்லது திறந்த வெளிக்கு அமைந்திருக்க வேண்டும். இரும்பு, பிளாஸ்டிக் பொருட்கள் அதிகம் வைத்துவிடக் கூடாது. வாசலில் மிகுந்த இரும்பு அல்லது பிளாஸ்டிக் பொருட்கள் இருந்தால் இயற்கை சக்திகள் பாதிக்கப்படும். மரச்சட்டங்கள் அல்லது செடிகள் வைத்தால் அதனால் நல்ல அதிர்வுகள் உண்டாகும். வீட்டின் நுழைவாயில் ஒரு புனித இடமாக கருதப்பட வேண்டும். இதை தூய்மையாக, நேர்மறை சக்திகள் நிறைந்ததாக வைத்தால் வாழ்க்கையில் எல்லா வளங்களும் நன்மைகளும் ஏற்படும். மஞ்சள், குங்குமம், யானை சிலை, 7 குதிரை படம், வலம்புரி சங்கு, விநாயகர் சிலை போன்றவை வீட்டின் வாசலில் வைக்கலாம். குப்பை சேர்ப்பது, இரும்பு பொருட்கள் அதிகம் வைப்பது, வாசலை கழிவுநீர் வடிகாலுக்கு அருகில் அமைத்தல் போன்றவை தவிர்க்கப்பட வேண்டும். இந்த வாஸ்து பரிகாரங்களை பின்பற்றி வீட்டில் நல்ல அதிர்வுகளை உறுதி செய்து கொள்ளுங்கள்.